கௌசல்ய சுப்ரஜ ராம.
காலை நான்கு மணி.
என்னங்கடா ஒரே பனிமூட்டமா இருக்கு, ஒண்ணுமே தெரியல. நேரா ரெண்டு பைக் வருது, அதுக்கு நடுவுல போயிட வேண்டியதான். காலையில நாலு மணிக்கே எவன்டா பாட்டு போட்டது? என்னையா தூங்க விடுங்கடா.
என்னடா நீங்க தெரு முழுக்க ஸ்பீக்கரை வச்சிருக்கீங்க?
காலை ஆறு மணி.
ஆத்தாடி, இது என்ன இப்படி ஜில்லுன்னு இருக்கு? இன்னைக்கு குளிச்ச மாதிரிதான். மார்கழி மாசம் வந்துட்டா போதும், ஒண்ணு குளிருது, இல்லாட்டி ஒண்ணுக்கு வருது. என்னால முடியலடா.
எவ்வளவு முக்குனாலும் வரமாட்டேங்குதே, வந்துரு.
ஐயோ, இந்த கொசு பயலுக தொல்லைய தாங்க முடியலடா என்னால.
சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி, பேக் பெயின், முதுகு வலி எல்லாம் வந்தாச்சா?
சாணி வேணுமா? சாணி.
நீ ஏன்டா சாணி விக்கிற?
ஒரு பை சாணி இருபது ரூபா. நூறு வீட்டுக்கு வித்தா எவ்வளவு ஆச்சு?
ரெண்டாயிரம்டா.
நைட் ஆனா ஏன் உச்சா போயிட்டு இருக்கீங்க?
நானா போகலிங்க, தானா வருது.
இந்த குளிர்ல ஏந்திரிச்சு எப்படிடா படிக்க முடியும்? இதுல இந்த அலாரம் வேற.
இந்த பரீட்சையை எவன்டா கண்டுபிடிச்சது?
காலையில ஒரு டீ போடுவோம். சரி போடுவோம்.
இந்த ட்ரெஸ்லாம் எப்படா காயும்? இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
நீ என்னடா இவ்ளோ ட்ரெஸ் போட்டிருக்க? உனக்கு குளிரவே இல்லையாடா? நீ மனுஷன் ஜென்மம் தானா?
Welcome to Deva mansion.
ஐயோ!
என்னங்கடா எல்லா ரூம்லயும் கத்தி சண்டை போடுற சத்தம் கேக்குது, பாத்ரூம்ல கை தட்டுற சவுண்ட் கேக்குது.
இது என்னடா இவ்ளோ கூட்டம்?
எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த கூட்டம்.
ஜல்லா ஆயிடுச்சு அண்ணா.
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவரே மூஞ்சி.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.